ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க, டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு வந்து என்ன பண்ணியிருக்காங்க, so T R B P G T R B exam வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். ஸோ நோட்டிஃபிகேஷன் ஆல்ரெடி வந்துச்சுங்க, ஓகேங்களா? ஸோ நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு போஸ்ட்டுக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க, நம்மளுக்கு வந்து கால்ஃபர் விட்டுருந்தாங்க. சப்ஜெக்ட் வைஸாக என்ன பண்ணியிருந்தாங்க, தனித்தனியாக விட்டுருந்தாங்க. ஸோ அதில் அந்தந்த சப்ஜெக்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தனித்தனியாக நீங்கள் படிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வந்து சொல்லியிருந்தோம், ஓகேங்களா? ஸோ அப்படி பார்க்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம வந்து தமிழ் அண்டு சைக்காலஜி அப்புறம் ஜிகே, ஏன்னா காமன் சப்ஜெக்டாக வந்து இது மூணுமே நம்ம வந்து படிக்க வேண்டியது இருக்கும். ஸோ மீதி எல்லாமே அவங்களோட மேஜர் சப்ஜெக்டை நீங்கள் வந்து படிப்பீங்க, அதனால் அதுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் ஆகுங்க அப்படின்னு நம்ம சொல்லியாச்சு. ஏன்னா நம்ம ஒரு ஒரு மேஜரும் தனித்தனியாக போட முடியாது இல்லையா? அதனால ஸோ காமனாக இருக்கக்கூடிய சைக்காலஜி அந்த கம்பல்சரி தமிழ் டெஸ்ட்டையும் அப்புறம் ஜிகே பார்ட்டியும் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். ஆல்ரெடி டெய்லி டென் டென் கொஸ்டினாக போட்டுட்ருக்கோம். அது உங்களுக்கு பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றது நம்மளுக்கு தெரியுங்க, ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே நம்ம ஏற்கனவே பார்த்ததாம்பா, இதேம்பா நீ திருப்பி சொல்லிட்டு இருக்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஸோ நம்ம பார்த்தா போல் ஏற்கனவே அந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி மார்க்ஸ் எடுக்கணும். ஸோ அடுத்து மெயின் சப்ஜெக்டில் நூற்றி பத்து, எஜுகேஷன் மெத்தடாலஜியில் வந்து தேர்ட்டி மார்க்ஸும், ஜென்ரல் நாலேஜ் பத்து மார்க்கும். ஸோ இதெல்லாம் நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருத்தாங்க, ஓகேங்களா? அதில் நம்ம இந்த ஆட்சியர் கல்வி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆட்சி தமிழ் ஐஏஎஸ் அகாடமி, சாரிங்க மாற்றி சொல்லிட்டேன், ஆட்சி தமிழ் ஐஏஎஸ் அகாடமி அப்படின்றவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா பிஜிடிஆர்பிக்காக வந்து பார்த்தீங்கன்னா மாடல் கொஸ்டின்ஸை வந்து சென்ட் பண்ணுறாங்க. அதுக்கான அந்த எக்ஸ்பிளனேஷன் தான் உங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்றதால தான் இந்த வீடியோ வந்து நம்ம வந்து சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? சரி வாங்க, என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத வந்து இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். சென்னை தமிழ்நாடு ஆசிரியர் வாரியம் வெளியிட்டுள்ள ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு பணியிடங்களுக்கான முதுகலை ஆசிரியர் தேர்வுக்கு அனைத்து பாடங்களுக்கும் புதிய பாடத்திட்டம் மற்றும் மாதிரி வினாத்தாள்களை ஆட்சி தமிழ் ஐஏஎஸ் அகாடமி வெளியிட்டுள்ளது. ஸோ எல்லா பாடத்துக்குமே என்ன பண்றாங்க, வெளியிடுறாங்க. சென்னையில் இயங்கி வரும் ஆட்சி தமிழ் ஐஏஎஸ் அகாடமி கடந்த பதினெட்டு ஆண்டுகளுக்கு மேலாக மத்திய மாநில அரசு நடத்தும் அனைத்து போட்டிகளுக்கும் பயிற்சி அளித்துட்டு வரக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனம். ஆமா, நம்மளும் நிறைய பார்த்திருப்போம். இந்த அகாடமியில் படித்தவர்கள் தமிழகம் முழுவதும் பலாயிரம் பேர் வேலை செய்யறாங்க, கரெக்ட் தான். ஸோ ஆசிரியர் தேர்வாயிரம் சார்பில் முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்கு தேர்வுக்கு புதிய பாடத்திட்டம் வெளியிடப்பட்டுள்ளது. ஆமா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு புதிய பாடத்திட்டம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அனைத்து பாடங்களுக்கும் மாதிரி வினாத்தாள்களை ஆட்சி தமிழ் ஐஏஎஸ் அகாடமி வெளியிட்டுள்ளது. முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு எழுதும் அனைவரும் முன்பதிவு செய்து இந்த மாதிரி வினாத்தாள்களை வாட்ஸ்அப் வழியாக இலவசமாக பெற்றலாம். அப்ப நீங்க என்ன பண்ணலாம், ஃப்ரீயா முன்னாலே வந்து பதிவு பண்ணி அந்த அவங்களோட மாடல் கொஸ்டின்ஸை நீங்க என்ன பண்ணிக்கலாம், நீங்க வந்து வாட்ஸ்அப் மூலமா பெற்றுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ வாட்ஸ்அப் மூலமா வாங்கிக்கிட்டீங்கன்னா நீங்க ஃப்ரீயா இருக்கிறப்ப அந்த கொஸ்டின்ஸை நீங்க என்ன பண்ணலாம், ஸோ நீங்க வந்து போட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி வினாத்தாள்களை பெற இந்த இந்த மாதிரி வினாத்தாள்களை பெறத்துக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா அங்க பாருங்க, P G T R B model question paper ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஓகே, என்ன பண்ணுமா, so P G T R B model question paper ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு கேப்ஸ்ல, ஓகேங்களா, எல்லாமே கேப்ஸ்ல டைப் பண்ணி எந்த நம்பருக்கு அனுப்பணுமா பாருங்க, டைப் செய்து தங்களது சப்ஜெக்ட் மற்றும் முகவரியுடன் நம்மளோட சப்ஜெக்ட் ஏன்னா மேஜர் சப்ஜெக்ட், ஏன்னா எல்லாம் நம்ம படிக்க போகிறது இல்லையா. ஸோ நீங்கள் ஃபிசிக்ஸாக இருந்தால் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி இருந்தால் கெமிஸ்ட்ரி, பயாலஜி இருந்தால் பயாலஜி, அப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தமிழாக இருந்தால் தமிழ், ஹிஸ்ட்ரி, அந்த மாதிரி என்ன சப்ஜெக்ட்டோ மேஜர் சப்ஜெக்ட் அந்த சப்ஜெக்டையும் உங்களோட முகவரியும் நீங்கள் சேர்த்து அவங்க சொல்லிக்கிற நம்பருக்கு நீங்கள் அனுப்புனா போதுங்க. Nine one seven six zero five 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 six eight ஓகேங்களா? ஸோ இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணிடுறாங்க, அந்த முன்பதிவை ஏற்றுக்குன்னு ஸோ அவங்க வந்து அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுறாங்க. ஸோ இதை சார்ந்து உங்களுக்கு வேற என்ன தகவல் வேணும் அப்படின்னாலும் அவங்க நம்பர் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணியும் கேட்கலாம். ஓகேங்களா? So nine one seven six, அதே நைன் ஒன் செவன் சிக்ஸ் தான், அதே ஜீரோ ஃபைவ் தான், five five seven six. So last ரெண்டு நம்பர் மட்டும் தான் வந்து சேஞ்ச் ஆகுது. இது வந்து சிக்ஸ் எயிட், இது செவன் சிக்ஸ், இது செவன் எயிட். ஸோ அந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு படுத்தி உங்களோட டவுட் என்ன கேட்டிங்க அப்படின்னாலும் அவங்க என்ன பண்ணுவாங்க, அதை கிளியர் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் நீங்கள் இது பண்ணாலும் உங்களுக்கு வந்து அந்த மாதிரி வந்து அனுப்புறாங்க. உங்களோட மேஜர் சப்ஜெக்ட் எதுன்னு கேட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், வாங்கிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது கம்பல்சரி இல்லைங்க, விருப்பம் உள்ளவர்கள் ஓகேங்களா. சரி வாங்கி மாடல் கொஸ்டின் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்னு சொல்லி விருப்பம் உள்ளவங்க நீங்கள் வாங்கி அதை ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. ஸோ உங்களுக்காக தான் வந்து இந்த இது வந்து சொல்லியிருக்கேங்க. ஓகேங்களா? அதே போல் நம்ம டெலகிராம் குரூப் வந்து ஆல்ரெடி பிஇஓக்கு வந்து டெலகிராம் குரூப் வந்து கிரியேட் பண்ணியிருந்தோம். ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட பிஇஓவும் அதே டிஆர்பி ரெக்ரூட்மெண்ட் போர்டில் தான் வந்து நடக்குது இல்லையா? அதனால அதே குரூப்பை நம்ம என்ன பண்றோம், இப்போ pg trb எக்ஸாம் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமா ஸோ அதாவது டிஆர்பி எக்ஸாம், டிஆர்பியில் வந்து என்னென்ன எக்ஸாம் நடக்குதோ, டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டில் என்னென்ன எக்ஸாம் நடக்குதோ அது ஃபுல்லாகவே வந்து நம்ம என்ன பண்ண போறோம், டெட்டா இருக்கட்டும், யூஜி டிஆர்பியா இருக்கட்டும், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிஜி டிஆர்பியா இருக்கட்டும், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிஓ, இந்த மாதிரி எக்ஸாம்ஸ். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து நம்ம தனியாக ஒரு டெலகிராம் குரூப் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா பிஎட் முடிச்சுக்கிறனாலுமே இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் ஆவீங்க இல்லையா? அந்த டெலகிராம் குரூப் வந்து நம்ம வந்து இது பண்ணிக்கோம். ஆல்ரெடி அதில் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க நிறைய பேர். ஸோ அவங்க பிஓ படிக்கிறவங்களும் என்ன பண்ணலாம், சைக்காலஜிலாம் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சைக்காலஜி நீங்கள் தமிழ்லாம் இப்போ நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ பிஓக்கு நம்ம அடுத்து நம்ம இது பிஜிடிஆர்பி முடிச்சுட்டு நம்ம அடுத்து பிஓக்கு தான் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணி அதுக்கு தான் போவோம். சரிங்களா? ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, டிஆர்பிக்கு படிக்கிறவங்க அந்த டெலகிராம் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கங்க. டெலகிராம் குரூப்போட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெஸ்கிரிப்ஷனில் நான் வந்து கொடுத்துருப்பேன். So T R B exam Telegram group அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் வந்து கொடுத்துருப்பேன். நீங்கள் அந்த குரூப்பில் வந்து என்ன பண்ணிக்கோங்க, ஜாயின் பண்ணி நீங்கள் வந்து லிங்க்ல ஜாயின் பண்ணி நீங்கள் வந்து பண்ணுங்க. இந்த நியூஸ் பேப்பர் கட்டிங்க நான் என்ன பண்ணுறேன், அந்த குரூப்பில் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிடுறேன். நீங்கள் நம்பர் வேணும் பொறுமையாக நோட் பண்ணி நீங்கள் வந்து இது பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். இது வேணுன்றவங்க பயன்படுத்தி ப்ரிப்பேர் ஆகிக்கோங்க. Thank you guys.